நீங்கள் ஒரு பிரச்சனையை பற்றி கவலையோடும் பயத்தோடும் சோகமாக உக்காந்துட்டு இருக்கும்போது உங்கள் ஃப்ரெண்டோ உங்கள் அப்பா அம்மாவோ இல்லை உங்கள் மேனேஜரோ யாராவது ஒருத்தர் உங்ககிட்ட வந்து, இதெல்லாம் ஒரு பிரச்சனை, இதை பற்றியா நீ இவ்வளோ யோசிச்சுட்டு இருக்க, இதெல்லாம் பார்த்துக்கலாம், சமாளிச்சுக்கலாம், ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லும்போது அது வரைக்கும் மலையை போல பயத்தோட பார்த்துட்டு இருந்த அந்த பிரச்சனை உங்களுக்கு சின்ன விஷயமா தோன்றும். அந்த வார்த்தைகள் உங்களுக்கு புதிய ஆறுதலையும் புதிய நம்பிக்கையும் தரும். அதனால நீங்க பேசக்கூடிய, நீங்க கேட்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு ஃப்ரீக்வன்சி, ஒரு வைப்ரேஷன் இருக்கு, ஒரு ஆற்றல் இருக்கு. இந்த மொத்த பிரபஞ்சமுமே ஓம்ங்கிற வார்த்தையிலிருந்து தான் உருவானதுன்னு இந்து தர்மமும் கிறிஸ்டியானிட்டியில ஆதியிலே வார்த்தை இருந்தது, வார்த்தை கடவுளோடு இருந்தது, வார்த்தை கடவுளாகவும் இருந்தது அப்படின்னு அந்த வார்த்தைக்கு முக்கியத்துவத்தை தர்ற விதத்துல எல்லா மதங்களும் சொல்லுது. திருவள்ளுவர் என்ன சொல்றாரு? சொல்லுக சொல்லிற் பயனுடைய சொல்லற்க சொல்லிற் பயனிலா சொல். தேவையில்லாத விஷயங்களை பத்தி பேசிட்டு இருக்காம வாழ்க்கைக்கு பயன் தரக்கூடிய வார்த்தைகளை மட்டும் பேசுங்கன்னு சொல்றாரு. நீங்க ஆசைப்படுற அந்த கனவு வாழ்க்கையை அட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய வார்த்தைகளை நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். எந்த மாதிரியான வார்த்தைகளை பேசுறீங்க, எந்த மாதிரியான வார்த்தைகளை கேட்கிறீங்க, எந்த மாதிரியான வார்த்தைகளை படிக்கிறீங்க, எல்லாத்துலேயும் கவனமா இருங்க. இன்னைக்கு வீடியோல அந்த வார்த்தைகளை பத்தி தான் பார்க்க போறோம். அஃபர்மேஷனை யூஸ் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கை எப்படி அட்ராக்ட் பண்றது, அதை பத்தி தான் டீட்டெயிலாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு அஃபர்மேஷன்ஸ்ங்கிற பவர்ஃபுல் டாபிக் பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழில் சுய கட்டளைகள், சுய பிரகடனங்கள், உறுதிமொழிகள் இந்த மாதிரிலாம் நீங்கள் கேட்டிருப்பீங்க. லா ஆஃப் அட்ராக்ஷன் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா ஏற்கனவே அஃபர்மேஷன்ஸ் பற்றி உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும். இந்த வீடியோ இன்னும் உங்களுக்கு ஆழமான புரிதலை தரும். நம்ம வாழ்க்கையில் பேசக்கூடிய நிறைய வார்த்தைகள், நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் அஃபர்ம் பண்ணிட்டு இருக்கோம், உறுதி பண்ணிட்டு இருக்கோம். என்னால் முடியும், முடியாது, பிடிக்கும், பிடிக்காது, வரும், வராது, என்னால் கற்றுக்க முடியும், இந்த வயசுக்கு மேலே என்னால் கற்றுக்க முடியாதுன்னு ஒவ்வொரு வார்த்தையின் மூலமாகவும் நம்ம பிரபஞ்சத்துக்கு ஒரு சிக்னலை, ஒரு அறிகுறியை கொடுத்துட்டே இருக்கோம். லா ஆஃப் அட்ராக்ஷனுங்கிறது ஒத்தவை ஒத்தவற்றை ஈர்க்குங்கிறது தான் கான்செப்ட். நம்ம இந்த பிரபஞ்சத்தில் எல்லாமே வைப்ரேஷன், ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஃப்ரீக்வன்சி இருக்குன்னு சொல்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு பர்டிகுலர் ஃப்ரீக்வன்சியில் இருக்கிறீங்க, இந்த ஃப்ரீக்வன்சியில் இருக்கிறீங்கன்னு வச்சுக்கலாம். இது வந்து கோபம், பொறாமை இல்லை இந்த மாதிரி ஒரு ஃப்ரீக்வன்சியில் இருக்கும் பொழுது அது சம்மந்தமான விஷயங்களை தான் நீங்கள் கவர்ந்து இழுப்பீங்க. காலையில் ஒரு நெகட்டிவான மைண்ட் செட்டில் ஆரம்பிச்சு பாருங்களேன், அந்த நாள் முழுவதும் இன்னைக்கு யார் மூஞ்சியில் முழிச்சேன்னு தெரியல, எல்லாமே தப்பு தப்பாக நடக்குதுன்னு புலம்புவோம். அதனால நம்ம எந்த மனநிலையில் இருக்கிறோமோ அது தொடர்பான விஷயங்கள் தான் நம்ம வாழ்க்கையில் வரும். ஒரு பர்டிகுலர் ஃப்ரீக்வன்சியை அதுலேருந்து வேறொரு ஃப்ரீக்வன்சிக்கு மாற்றுறதுக்கு தான் இந்த அஃபர்மேஷன்ஸ் யூஸ் பண்ணுறோம். ஒரு பேஷண்ட் டாக்டர்கிட்ட போய் சொல்கிறாரு, டாக்டர் என் வாழ்க்கையில் எனக்கு ஒரு பிடிப்பே இல்லை, ஒரு கான்ஃபிடென்ஸே இல்லை அப்படின்னு சொல்லும்போது டாக்டர் கேட்குறாரு, உங்களை பார்த்து அப்படிலாம் தெரியலையே, நிஜமாவா சொல்கிறீங்க? ஓகே, கான்ஃபிடென்ஸ் இல்லைங்கிறத எந்த அளவுக்கு உறுதியாக சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, 100% உறுதியாக சொல்கிறேன். ஏங்க, அந்த 100% கான்ஃபிடென்ஸ் இல்லைங்கிறதுல வைக்கிறத விட ஒரு 10% உங்கள் லைஃப்பில் நம்பிக்கையோட வைங்க, உங்கள் வாழ்க்கை மாறும்னு சொல்கிறாரு. நம்ம எல்லாருமே முக்கால்வாசி நேரத்தில் இப்படி தான் நடந்துக்கிறோம். ஒரு சுச்சுவேஷனில் நெகட்டிவான விஷயத்தில் முழு நம்பிக்கை வைக்கிறோம், ஆனால் பாசிட்டிவான விஷயத்தில் நம்மளால் நம்பிக்கை வைக்க முடியறதில்ல. அப்படி நம்பிக்கை வைக்கிறதுக்கு தான் இந்த வார்த்தைகளை நம்ம பயன்படுத்துகிறோம், அஃபர்மேஷன்ஸை.
நீங்கள் அஃபர்மேஷன்ஸ் பயன்படுத்த வேண்டிய முக்கியமான நேரம் நெகட்டிவ் செல்ஃப் டாக் உங்களுக்குள்ளே ஏற்படும் பொழுது. நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள ஒரு நெகட்டிவான வார்த்தைகள், ஒரு குரல் கேட்டுக்கிட்டே இருக்கும். உனக்கு இது வராது, இதை தொடாத, இதை பண்ணாத, இது விளங்காமல் போயிடும் அப்படின்னு ஒரு எதிர்மறையான எண்ணங்கள், வார்த்தைகள் ஒழிச்சுக்கிட்டே இருக்கும். அப்படி எப்பெல்லாம் அப்படி ஒழிக்குதோ அதை நீங்கள் மாற்றணும் அப்படின்னா பாசிட்டிவான வார்த்தைகள் மூலமாக தான் அதை மாற்ற முடியும். இது வரைக்கும் இந்த சேனலில் 80 வீடியோ பக்கம் போட்டாச்சு. ஆனாலும் ஒவ்வொரு வீடியோ நான் ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியும் என்னுடைய செல்ஃப் டாக், என்னுடைய செல்ஃப் டவுட் என்கிட்ட பேசுறது, நீ இதுக்கு தகுதி தானா, நீ என்ன பெருசாக மேனிஃபெஸ்ட் பண்ணிட்ட லா ஆஃப் அட்ராக்ஷனை பற்றி பேசுறதுக்கு, உன்னோட சேனலை போய் பாரு, வெறும் 20,000 சப்ஸ்கிரைபர்ஸ் தான் என்னை முடக்கிற அளவுக்கு என்னுடைய செல்ஃப் டாக் என்ன பேசிக்கிட்டே இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை முன்னேற விடாமல் உங்களுடைய செல்ஃப் டாக் உங்களை முடக்கி போடும். அந்த மாதிரி தருணங்களை எல்லாம் அதை உடைக்கிற அளவுக்கு நீங்கள் தான் வார்த்தைகளை பயன்படுத்தணும். என்னால் முடியும், என்னால் சாதிக்க முடியும்னு நீங்கள் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த எதிர்மறையான வார்த்தைகளுக்கு பதில் சொல்லுங்கள். அந்த வைப்ரேஷனை நீங்கள் மாற்றினா மட்டும்தான் அடுத்த கட்டத்துக்கு உங்கள் வாழ்க்கையை கொண்டு போக முடியும். நேற்று நம்ம சேனலில் ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணுறாங்க, உங்களோட வீடியோ சூப்பராக இருக்குது, சீக்கிரம் நீங்கள் 1,00,000 சப்ஸ்கிரைபர் வந்துடும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லும்போது கேட்கும்போது எனக்கு உடனே ஆகான ஒரு பல்பு. 20,000 சப்ஸ்கிரைபர் வர்றதுக்கே ஒரு வருஷம் ஆச்சு, இந்த கணக்கில் போச்சுன்னா இன்னும் 4 வருஷம் ஆகும் 1,00,000 சப்ஸ்கிரைபர் வர்றதுக்குன்னு உடனே என்னுடைய செல்ஃப் டவுட் என்ன கேள்வி கேட்குது. இந்த மாதிரி தருணங்களில் எல்லாம் நீங்கள் வார்த்தைகளை கவனமாக பயன்படுத்தணும். கிராஃப் எப்பயும் இப்படி தான் போயிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை, சடனாக இப்படி போகும் அப்படின்னு அந்த செல்ஃப் டவுட்டுக்கு பதில் சொல்லுங்கள். டாக்டர் அப்துல் கலாம் ஐயா தன்னுடைய வாழ்க்கையில் தினமும் பயன்படுத்தின அந்த சுயக்கட்டளைகள் என்னது அப்படின்னா, I am the best, I can do it, God is always with me, I am a winner, today is my day. இந்த 5 சென்டென்ஸையும் டெய்லியும் பயன்படுத்திட்டு தான் அந்த நாளை ஆரம்பிப்பாராம். அவர் எவ்வளோ பெரிய சயின்டிஸ்ட்டு, அவர் நினச்சிருந்தா ரொம்ப காம்ப்ளிகேட்டட் வார்த்தைகளெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கலாம். அவர் யூஸ் பண்ணியிருக்கிற வார்த்தைகள் பாருங்கள், ரொம்ப எளிமையான வார்த்தைகள். அவருக்கு தெரியும் தன்னுடைய ஆழ் மனதை வசப்படுத்தணும் அப்படின்னா ரொம்ப எளிமையாக தான் பேசணும். நான் சிறப்பானவன், என்னால் எதையும் சாதிக்க முடியும், கடவுள் எப்பொழுதும் என்னோடு இருக்கிறார், நான் ஒரு வெற்றியாளன், இன்று என்னுடைய நாள். ஒவ்வொரு நாளும் இந்த மாதிரி பாசிட்டிவான வார்த்தைகளோட ஆரம்பிச்சு பாருங்களேன், அந்த நாள் முழுவதும் பாசிட்டிவான விஷயங்களை கவர்ந்து இழுப்பீங்க. இந்த அஃபர்மேஷன்ஸோட சேர்ந்து நான் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சில வார்த்தைகள் என்னன்னா, I am unstoppable. எப்பெல்லாம் உங்களுக்கு தடுமாற்றம் வருதோ, உங்களால் செய்ய முடியாதுன்னு ஒரு எண்ணம் வருதோ, அப்போ நீங்கள் உங்களுக்குள்ளே சொல்லிங்க, I am unstoppable, என்னை யாராலையும் தடுக்க முடியாது. இல்லைன்னா I am amazing, I am a miracle. இந்த மாதிரி ஐ ஆம் அப்படிங்கிற வார்த்தையோட எதை எதெல்லாம் சேர்க்குறீங்களோ அது இன்னும் உங்களுடைய வைப்ரேஷனை அதிகமாக்கும். நெவில் கார்டன்கிற எக்ஸ்பர்ட் சொல்லுவார், ஐஎம்ங்கிறது கடவுளுடைய வார்த்தையை, அதை ரொம்ப கவனமாக பயன்படுத்துங்க அப்படின்னு. I am a loser அப்படின்னு நெகட்டிவான வார்த்தைகளை சேர்க்கும்போது உங்களுடைய வாழ்க்கையும் அந்த மாதிரி தான் இருக்கும். அதனால எப்பயும் ஐஎம்ங்கிறதோட பாசிட்டிவான விஷயங்களையும் உங்களுக்கு என்ன விஷயம் வேணுமோ அதையும் அந்த ஐஎம்மோட அட்டாச் பண்ணி சொல்லுங்க. இன்னொரு பவர்ஃபுல்லான அஃபர்மேஷன், எப்பெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பிரச்சனைக்கு தீர்வு தெரியலையோ, அடுத்து என்ன பண்ணுறதுன்னு தெரியலையோ, அப்போ கடவுளுக்கிட்ட அல்லது பிரபஞ்சத்துக்கிட்ட கேளுங்க ஒரு வார்த்தை, ஷோ மீ த வே, எனக்கு வழியை காட்டு. உங்களுக்கு பிடிச்ச கோவில்லையோ இல்லை தியான மையத்திலையோ அங்கே போய் உக்காந்து அந்த பிரபஞ்சத்து கூட பேசுங்க. ஒரே ஒரு இந்த ஃப்ரேஸை மட்டும் திரும்ப திரும்ப சொல்லுங்க. Show me the way, show me the way. அடுத்து எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியல, அதற்கான வழியை காட்டு, வழியை காட்டு. கண்டிப்பாக பிரபஞ்சம் உங்களோட பேசும், அதற்கான வழியை காட்டும். சீக்ரெட் மூவில வந்த லீசா நிக்கல்ஸ் அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு கட்டத்துல ரொம்ப நிதி பிரச்சனையில இருந்திருக்காங்க. கையில சுத்தமா காசே இல்லை. ஆனா கை குழந்தையோட டயப்பர்ஸ் வாங்க கூட காசு இல்லாத நிலைமை, குழந்தைய துண்டுல வச்சுதான் கவர் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அப்படி இருக்கிற ஒரு சமயத்துல அவங்களுடைய ஃப்ரெண்டு ஒரு டாக்டரை போய் மீட் பண்ணியிருக்காங்க. அவங்க சொல்லியிருக்காங்க, லீசா நீ ரொம்ப டிப்ரெஷனில் இருக்க, நான் எழுதி தர மாத்திரையை ஒரு 10 நாள் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லும்போது லீசாவுக்கு ஒரே ஷாக்கு. நான் டெய்லி மோட்டிவேஷனல் புக்ஸாக படிக்கிறேன், எப்பயும் பாசிட்டிவ் மைண்ட் செட்டில் இருக்கேன், என்ன போய் டிப்ரெஷனில் இருக்கேன்னு சொல்கிறீங்களேன்னு கேட்கும்போது, இல்லை நீ டிப்ரெஷனில் தான் இருக்க, கண்டிப்பாக டேப்லெட்ஸ் எடுத்தே ஆகணும்னு சொல்கிறாங்க. ஓகே நான் எடுத்துக்கிறேன், எனக்கு ஒரே ஒரு மாதம் டைம் கொடுங்க, ஒரு மாதம் கழிச்சு வந்து உங்களை மீட் பண்ணுறேன், அப்பையும் நான் டிப்ரெஷனில் இருக்கிறதா நீங்கள் நினச்சிங்கன்னா டேப்லெட் கொடுங்க, நான் எடுத்துக்கிறேன்னு சொல்கிறாங்க. ஒரு மாதம் கழித்து மறுபடியும் வந்து அந்த டாக்டரை மீட் பண்ணுறாங்க. அந்த டாக்டர் ஒரு சில கேள்விகளை கேட்குறாங்க. அதுக்கப்புறம் you are perfectly all right, என்ன பண்ண ஒரு மாதத்தில் எனக்கு தெரியாமல் வேறு ஏதாவது டாக்டர்கிட்ட போய் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டியா, எப்படி நீ இதை சரி பண்ண, எனக்கு கொஞ்சம் சொல்லு அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, தினமும் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் கண்ணாடி முன்னாடி நின்று Lisa I love you, Lisa I love you இந்த வார்த்தைகளை தான் திரும்ப திரும்ப சொல்லியிருக்காங்க. நீங்களும் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் கண்ணாடியை கிராஸ் பண்ணும் போதெல்லாம் அந்த கண்ணாடியில் இருக்கக்கூடிய நபரை பார்த்து அந்த நபருக்கு உங்களுடைய அன்பை செலுத்துங்க. நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு இன்னர் சைல்டு ஏங்கிட்டு இருக்காங்க. அந்த அன்புக்காக, அந்த ஊக்கமான வார்த்தைகளுக்காக அவங்கள நேசிக்கிற விதத்தில் நேரம் கிடைக்கும் போது இந்த வார்த்தைகளை உங்களை நீங்களே பார்த்து சொல்லுங்க, I love யூன்னு. எப்பெல்லாம் உங்களுடைய செல்ஃப் லவ் அதிகமாகுதோ அந்த செல்ஃப் லவ்வை தான் உங்களால் மற்றவங்களுக்கு கொடுக்க முடியும். உங்கள்கிட்டயே கொடுக்கறதுக்கு அன்பு இல்லைன்னா மற்றவங்களை நீங்கள் எப்படி அன்பு செலுத்துவீங்க? அதனால இன்னொரு பவர்ஃபுல்லான அஃபர்மேஷன் I love you. இது என்னுடைய ஃபேவரட் அஃபர்மேஷன். ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 50லேருந்து 100 முறை இதை நான் பயன்படுத்துவேன். What God has done for others he can do for me and more. மற்றவர்களுக்கு உதவிய அல்லது கொடுத்த பிரபஞ்ச ஆற்றல் எனக்கும் அளவில்லாமல் கொடுக்கும். நான் எப்பெல்லாம் ஒரு பெரிய பங்களாவை பார்க்கணும், இல்லை ரோல்ஸ் ராய்ஸ் காரை பார்க்கறனோ, இல்லை நான் விரும்புகிற ஃபிட்னஸில் இன்னொருத்தரை பார்க்குறனோ, இல்லை ஒருத்தர் பயங்கர இன்ஸ்பைரிங்காக பேசும்போது அவரை பார்க்கும்போது நான் சொல்கிற எனக்குள்ளே சொல்லிக்கிறது தான், அவங்களுக்கு கொடுத்த அதே பிரபஞ்ச ஆற்றல் எனக்கும் அதே மாதிரி கொடுக்கும். கடவுளுக்கு பாரபட்சமே இல்லை, எல்லாருமே கடவுளுடைய குழந்தைகள் தான். அதனால நீங்கள் எப்பெல்லாம் மற்றவங்க கிட்ட நீங்கள் ஆசைப்படுற விஷயங்களை பார்க்குறீங்களோ அப்போ இதை நீங்கள் பயன்படுத்துங்க. முதல்ல பொறாமையோட தான் நம்ம பார்க்க ஆரம்பிப்போம். இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மள்ட்ட இல்லாத விஷயம் அடுத்தவங்கள்ட்ட இருக்கும்போது வர்ற ஃபஸ்ட்டு எண்ணம் பொறாமை அல்லது கோபம், நம்ம கிட்ட இல்லையே அவங்க கிட்ட இருக்குதேன்னு. அப்போ நீங்கள் அந்த எண்ணத்தை மாற்றுறதுக்கு இதை பயன்படுத்தலாம். மற்றவர்களுக்கு கொடுத்த இறைவன் எனக்கும் கொடுப்பார்.
அதே மாதிரி இன்னொரு பவர்ஃபுல் கொஸ்டின், நான் அடிக்கடி யூஸ் பண்ணக்கூடிய ஒரு கேள்வி. தினமும் காலையில் 4 மணிக்கு அலாரம் வச்சு எந்திரிப்பேன். மாதத்தில் 30 நாளில் கிட்டத்தட்ட 50%, அதாவது 15 நாள் அடிச்சோன்னே எந்திரிச்சிருவேன். மீதி 15 நாள் எந்திரிக்கிறது கஷ்டமாக இருக்கும். நைட்டு தூங்கினதே 12 மணி தான், நீ எந்திரிச்சு என்ன பண்ண போற அப்படின்னு அந்த கேள்வி கேட்டே இருக்கும் அந்த உள்ளே இருக்கக்கூடிய குரல். அப்போ நான் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, பிரவீன், நீ ஈஸியான விஷயத்தை பண்ணி கஷ்டமான வாழ்க்கையை வாழ போறியா, இல்லை கஷ்டமான விஷயத்தை பண்ணி ஈஸியான வாழ்க்கையை வாழ போறியா? இது அதிகாலையில் எந்திரிக்கிறதுக்கு மட்டும் இல்லை, இல்லை எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு மட்டும் இல்லை. எப்பெல்லாம் நீங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தில் ஒரு ரிஸ்க் எடுக்க பயப்படுறீங்களோ, ஒரு வியாபாரத்தில் இல்லை ஏதாவது ஒரு விஷயத்தில் இதை பண்ணக்கூடாது ஒரு தயக்கத்தோடு இருக்கிறீங்களோ, இதை எடுத்தால் ரொம்ப ரிஸ்க் ஆயிரும், ஃபெயிலியர் ஆயிரும் அப்படின்லாம் எண்ணம் வரும்போது அப்போ நீங்கள் உங்களையே கேள்வி கேட்டு பாருங்கள். ரொம்ப எளிமையான விஷயங்களை பண்ணி கூட்டத்தோட ஒருத்தராக இருக்க போகிறீங்களா, கடினமான விஷயத்தை பண்ணி தனித்துவமாக நிற்க போகிறீங்களா? அஃபர்மேஷன்ஸ் பயன்படுத்துறதுக்கு சரியான இடம் கண்ணாடி முன்னாடி. அடுத்தது குளிக்கும்போது இந்த சுய பிரகடனங்களை பயன்படுத்தலாம். எப்பெல்லாம் செல்ஃப் டவுட் இல்லை ஒரு நர்வஸான சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணுறீங்களோ, ஒரு ப்ரெசன்டேஷன், ஒரு இன்டர்வியூ, இல்லை கிளையண்ட்டை மீட்டிங் பேசுகிறீங்க, ஒரு நடுக்கமான சுச்சுவேஷனை கையாளும் போது உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணுற விதத்தில் இந்த சுய பிரகடனங்களை பயன்படுத்தலாம். இந்த அஃபர்மேஷன்ஸ்க்கு நிறைய புக்ஸ் இருக்குது, ஆப்ஸ் இருக்குது, யூடியூப் சேனல்ஸ் இருக்குது. எது உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கோ, உங்களுடைய ஆழ்மனதை ரீப்ரோக்ராம் பண்ணணும்னு நம்புறீங்களோ அந்த மாதிரியான விஷயங்களை தேர்ந்தெடுத்து ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணணும். இதில் ஒரு முக்கியமான விஷயம், இந்த மூளையை எப்படி நம்மளால் ரீப்ரோக்ராம் பண்ண முடியும்னா ரிப்பிட்டிஷன். ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப பண்ணும் பொழுது தான் இந்த மூளை கவனிக்க ஆரம்பிக்கும். அதனால ஒரு வீடியோ பார்த்துட்டு ஒரு 2-3 நாள் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக பண்ணுவோம் எல்லாமே. ஆனால் அதுக்கப்புறம் அதில் ஒரு போர் அடிக்க ஆரம்பிச்சிடும், ஒரு ரிசல்ட் வரலைன்னா ஒரு கடுப்பாக ஆரம்பிச்சிடும். அதனால உங்கள் வாழ்க்கை மாறுற வரைக்கும் இந்த ஈர்ப்பு விதி டெக்னிக்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் பயன்படுத்தி தான் ஆகணும். 2025 ஆரம்பிக்கும் போது நியூ இயர் அன்னைக்கு ஒரு ஷார்ட்ஸில் ஒரு ரெக்வஸ்ட் கேட்டிருந்தேன். ஒரு 5 அஃபர்மேஷன் உங்களுடைய சொந்த குரலில் ரெக்கார்ட் பண்ணி அனுப்புங்க, அதெல்லாம் நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு கம்பைன் பண்ணி ஒரு வீடியோவாக மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அன்னைக்கு நிலமைப்படி எங்களுடைய சேனலோட சப்ஸ்கிரைபர்ஸ் கவுண்ட் வந்து 19,000 பேர். அன்னைக்கு நைட் நான் தூங்கும்போது இந்த மாதிரி கற்பனை பண்ணிட்டு இருந்தேன், 1% மக்களாவது அனுப்புவாங்க, அது எல்லாத்தையும் எடிட் பண்ணி கம்பைன் பண்ணாவே கிட்டத்தட்ட 1 மணி நேரம் வீடியோ வந்துடும் அப்படின்னு யோசிச்சுட்டு தூங்கினேன். 5ஆம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்தோம்னா யாருமே அனுப்பல. அதுக்கப்புறம் ஒரு 5 நாளும் அந்த வீடியோ ஓடிட்டு இருந்துச்சு. கம்யூனிட்டிலையும் போஸ்ட் பண்ணியிருந்தோம். ஒரு 20 பேராவது அனுப்புவாங்கன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் ஒரு 4 பேர் மட்டும் ரெக்கார்ட் பண்ணி அனுப்பியிருந்தாங்க. அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அந்த 4 பேர் ஜவஹர், சௌந்தரி, ஃபெனிஸ்டா, லக்ஷ்மி பிரியா. அந்த 4 பேரோட அஃபர்மேஷன் சேர்ந்து நானும் என்னோட ஒய்ஃபும் எங்களுடைய ஃபேவரட் அஃபர்மேஷன்ஸை ரெக்கார்ட் பண்ணி அடுத்தது அதான் கேட்க போறீங்க. இந்த அஃபர்மேஷன்ஸில் உங்களுக்கு பயன்படும்னு நினைக்கிற அஃபர்மேஷன்ஸை நீங்கள் ஒரு பேப்பரில் எழுதி வச்சுட்டு அதை உங்களுடைய சொந்த குரலை ரெக்கார்ட் பண்ணி டெய்லியும் காலையிலையும் இரவும் அதை கேட்டுகிட்டே தூங்குங்க. உங்கள் வாழ்க்கை மாறும். எதை அட்ராக்ட் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்களோ, ஹெல்த்தா இல்லை மணியா இல்லை சக்ஸஸா, எதை நீங்கள் கவர்ந்து இழுக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அது ரிலேட்டடான அஃபர்மேஷன்ஸை ரெக்கார்ட் பண்ணிட்டு உங்களுடைய சொந்த குரலை கேட்கும்போது உங்களுடைய ஆழ்மனம் சீக்கிரம் நம்ப ஆரம்பிச்சு அதை உண்மையாக்குறதுக்கு தேவையான எல்லாத்தையும் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும்.
நான் மிகவும் ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஆரோக்கியமான உணவுகளை மட்டுமே உட்கொள்கிறேன். காலை முதல் மாலை வரை மிகவும் சுறுசுறுப்பாகவும் முழு கவனத்துடனும் எனது பணியை ஆற்றுகிறேன். எனக்கு உறுதுணையாக இருக்கும் எனது ஆரோக்கியத்திற்கு நன்றிகள். எனது ஆரோக்கியத்திற்காக நேரம் செலவிடுகிறேன். இந்த ஆரோக்கியம் எனது வாழ்வில் அற்புதங்களை நிகழ்த்தி வருகிறது.
எனது குடும்பமும் என்னை சுற்றி இருப்பவர்களும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் ஆரோக்கியமாகவும் வாழ வேண்டும். எனது வீட்டில் உள்ள பண பிரச்சனைகள் தீர்வதற்கு இந்த பிரபஞ்சம் எனக்கு பேருதவியாக இருக்க வேண்டும். நான் நீண்ட காலமாக முயற்சி செய்து கொண்டிருக்கும் கவர்மெண்ட் ஜாப் இந்த இயரில் 2025 கிடைக்க வேண்டும். நான் தவறான பாதையில் செல்லும்போது இந்த பிரபஞ்சம் என்னை சரியாக வழிநடத்த வேண்டும். எங்களை சுற்றி நல்ல மனிதர்களாகவே நிறைந்து இருக்க வேண்டும். என்னுடைய கணவரின் அனைத்து ஆசைகளும் கனவுகளும் சீக்கிரம் நிறைவேற இந்த பிரபஞ்சம் பேருதவியாக இருக்க வேண்டும். அனைவரும் சகல செல்வங்களுடையும் சௌபாக்கியங்களுடையும் ஐஸ்வர்யங்களுடையும் நிறைந்து நிம்மதியான வாழ்க்கையை வாழ வேண்டும்.
நான் ஒவ்வொரு நேரமும் பாசிட்டிவ் திங்கிங் சூஸ் பண்ணி கொண்டிருக்கிறேன். நான் எனது கோல்களை அச்சீவ் பண்ணி கொண்டிருக்கிறேன். என்னை சுற்றி அன்பானவர்கள் நிறைந்திருக்கிறார்கள். நான் எனது திறமைகளை அடுத்தவர்களின் நலனுக்காக இலவசமாக கொடுத்து கொண்டிருக்கிறேன்.
என் குழந்தைகள் மிகவும் பாசமானவர்கள், திறமையானவர்கள், அறிவானவர்கள். நான் கார் ஓட்டுவதில் திறமைசாலி. நான் மிகவும் சிறந்த டிரைவர். என் வியாபாரத்தில் நான் முன்னேற்ற பாதையில் செல்கிறேன். செல்வ செழிப்பு, அபரிவிதம் எல்லாமே உணர்கிறேன். எல்லோரிடமுமான உறவு மிகவும் நன்றாக உள்ளது. என் love relationship is better now. I can feel it. என் வாழ்நாள் லட்சியமான ஸ்ட்ரே டாக்ஸ் அண்ட் கேட்டுக்கு ஒரு ஷெல்டர் கிரியேட் பண்ணும் என்ற என்னுடைய எண்ணம் நிறைவேறியது.
நான் ஒரு தெய்வீக படைப்பு, கடவுளின் ஒரு பகுதி. அதனால் நான் எப்படி தகுதியற்றவனாக இருக்க முடியும்? எனக்கு சுவாசிப்பது எப்படி சுலபமாக இருக்கிறதோ அதேபோல் பணமும் சுலபமாக கிடைக்கின்றது. நான் மாயாஜால உலகில் இருப்பது போல் உணர்கிறேன். இம்மாதம் என் வருமானம் 2 மடங்காக உயர்கின்றது. வெற்றியாளர்களின் ரகசியங்களை பிரபஞ்சம் எனக்கு வெளிப்படுத்துகின்றது. அவர்களின் வெற்றி பாதையில் நானும் பயணிக்கின்றேன். நான் சாதிக்க வேண்டும் என்று நினைத்த விஷயங்கள், மனக்காட்சியில் பார்த்த காட்சிகள் இப்போது என் நிஜத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. நான் தினமும் யோகா, தியானம், புத்தகம் வாசித்தல் போன்ற நல்ல செயல்களை ஈடுபாட்டுடன் செய்கின்றேன். நான் எதை செய்ய இந்த உலகத்திற்கு வந்தேனோ அதை செய்து கொண்டிருக்கின்றேன்.
என்னுடைய மனமும் உடலும் என் விருப்பங்களை ஈர்க்கும் காந்தமாக இருப்பதற்கு நன்றி. நான் ஒவ்வொரு நாளும் செல்வத்தை ஈர்க்கிறேன். செல்வம் என்னை ஈர்க்கிறது. என்னுடைய உடல் தன்னைத்தானே குணமாக்கும் ஆற்றலை கொண்டுள்ளது. ஆரோக்கியம் எனும் பரிசு என்னை ஜீவனோடு வைத்திருக்கிறது. எனது ஆழ்மனதின் ஆற்றல் என்னை எல்லாவற்றிலும் வெற்றியடைய செய்கிறது. எனது ஒவ்வொரு செயலும் வெற்றியை நோக்கி என்னை வழிநடத்துகிறது. நான் பிரபஞ்சத்தால் அரவணைக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டிருக்கிறேன். பிரபஞ்சம் எப்பொழுதும் எனக்கு துணையாக இருக்கும்.
அஃபர்மேஷன்ஸ், அதாவது சுய பிரகடனங்கள் பற்றி உங்களுக்கு இன்னும் அதிகமான புரிதல் ஏற்பட்டிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பயனுள்ள விதத்தில் இருந்திருந்தால் like or comment or share பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்னும் ஈர்ப்பு விதி தொடர்பான விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு அற்புதமான விஷயத்தோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் be healthy, be wealthy. I am your spiritual friend Praveen. நன்றி.